ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மிதுசை பத்தி முக்கியமான விஷயம் சொல்றேன். ஸ்கூல்லேருந்து வந்தாச்சு. ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு ஃபீவர் ஃபீவருக்கு ஹாஸ்பிட்டல்ல கூட்டுன்னு போயிருக்கி. ஹாஸ்பிட்டல்ல கூட்டுன்னு போய் சரி நூற்றி எத்தரையில இருந்துச்சு. அப்போ ஊசி போடணும்னா போடாண்டாமா? போடணும்ல. அவனை ஊசி போட சொன்னதுக்கு நான் ஊசி போட மாட்டேன். எதுக்கு நான் என்னட்டையே அவன் வந்து உடம்பை காட்டி தர மாட்டேன், வேற அவங்க அண்ணன்ட்டே காட்டி கொடுக்க மாட்டேன். எப்ப பார்த்தாலும் குளிச்ச போனாலும் இந்த கதவு வந்து அடைச்சுன்னு தான் குளிச்சுவேன், நடிவிட்டு கதவே. அதுக்கடையில நர்ஸுட்ட அவன் பட்டெக்ஸை காட்டி கொடுப்பான், நான் காட்டி கொடுக்க மாட்டேன். அப்படிதானா? அப்பன்னு சொல்றேன், கையில போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த நர்ஸுட்ட சொல்றேன். அந்த நர்ஸு சொல்லுது, கையில எல்லாம் போட மாட்டோம், பட்டெக்ஸ்ல தான் போடும் அப்படின்னு சொல்லிட்டு. அது நாங்க பட்டெக்ஸ் எல்லாம் நான் காட்ட மாட்டேன், நான் காட்ட மாட்டேன், கையில போடுங்க கையில போடுங்கன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். இதை யூடியூப்ல எடுத்து போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன பிறகு படபடன்னு காட்ட கொடுக்குதேன். இது பண்ணி சொல்லுதான், வர வர சொல்றேன்ட்டு, எதுக்கு பெம்பளை உங்களை வச்சிருக்கி, ஆம்பளை ஆம்பளை தானே போடணும், ஊசி போடணும், எதுக்கு பெம்பளை நர்ஸை வச்சிருக்கி, ஆம்பளை நர்ஸை இவங்க வச்சா என்ன அப்படின்னு சொல்லி இவனு ஒத்தனுக்கு சுட்டி அங்க வந்து ஆம்பளை நர்ஸ் வச்சனுமா இப்படி சொல்லிட்டு நான் சொல்றேன், உனக்கு ஒத்தனுக்கு சுட்டி நான் ஆம்பளை நர்ஸு நான் பைசா கொடுத்து வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ அவனுக்கு மாத்திரை போடணும்னு சொன்னானா அது ஒரு கடி. வாங்க அவனை பார்க்கலாம். கதவு தரேங்க செல்ல குட்டி, கதவு ஓப்பனிங் ஓபன் பண்ணுடா, உன் மூஞ்சிய பாக்கட்டு ஃப்ரெண்டுவ. ஹலோ மிதுஸ், ஹலோ செல்லா. இவன் தான் அந்த செல்ல குட்டி. அதுக்கடையில என்ன சொல்றான், மாத்திரை தின்ன மாட்டேன். மாத்திரை எப்படி தின்னுவான்னு சொன்னானா, இவன் மட்டும் நான் மாத்திரையே சாப்பிட மாட்டேன், இவன் எப்படி சாப்பிடுவான்னு சொன்னானா மாத்திரை. ஒரு தடவை அவங்க பாட்டி மட்டும் மாத்திரை தின்ன பழகு கொடுத்துரு. அந்த மாத்திரை எப்படி தின்னுவானா, தண்ணி ஒண்ணும் உழுங்காம தொண்டை உள்ள போட்டுட்டு உழுங்குவான். இப்போ அந்த மாத்திரை ஃபீவர் வராம வராம அந்த மாத்திரை தின்னது மறந்து போச்சு. அதுக்கு என்ன செய்தான், சவுச்சு சாப்பிடுதான். இவனை என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. இப்ப பாத்துட்டு சொல்றேன், இப்போ ஒரு பிளான்ல போடுதான். என்ன பிளான்ல போடுதான்னா, கண்ணாடியை பார்த்துட்டு நாக்கை நீட்டுண்டு நாக்கு தொண்டை உள்ளதானே போடுத, ஆ அப்படி போட்டு இது பண்ணிட்டு இருக்கா. உங்க வீட்லயும் இந்த பிள்ளை இருக்கா? இப்படி உள்ள பிள்ளை பாருங்க, இப்படி உள்ள பிள்ளை உங்களுக்கு இருக்கா? செல்ல பிள்ளை. ஆ இது என்ன இவன் ஸ்கூலுக்கு போக கூடாதுன்னு சொல்லி இன்னும் என்ன என்ன வேலை காட்டினான்னு தெரியுமா? வேலை காட்ட மாட்டேன், அவன் ஸ்கூலுக்கு போ சொன்னோன்னு போவான். அப்படிதானம்மா? நான் அங்கே போயிட்டு வந்து வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போய், பைக் இல்ல நடந்துதான் நாங்க போனோம், ஹாஸ்பிட்டல்ல கூட்டின்னு போயிட்டு வந்தோம்.
ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு ஓடும்.
ஓகேயா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போய் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிட்டு.
ஓகே, பாய்.